ரொம்ப டேஸ் அப்புறம் விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பேசிக்கிட்டது யாருக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது? மறக்காம இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இங்கே காவேரி விஜய் வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் விஜய் ரொம்பவே உடஞ்சி போயிட்டாரு. அவர் ஃபேஸில் பார்த்தீங்கன்னா லைட்டாக கூட ஒரு சின்ன சிரிப்பை கூட நம்ம பார்க்க முடியல. எனி டைம் ஃபீல் பண்ணிட்டு அழுது மணியே தான் இருந்தார். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் ஃபேஸில் மொத்த ஒரு சீரியல் பல்புமே எரிஞ்சது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சார் ஹாப்பி மூடுக்கு போயிட்டார். எதனாலனா நம்ம காவேரியை பார்க்க போகிறோம், பேச போகிறோம், அதனால தாங்க அவ்வளோ சந்தோஷம் விஜயோட ஃபேஸில் நல்லாவே தெரிஞ்சது. அதை பார்க்கும்போது நமக்குமே பார்த்தீங்கன்னா மனசுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக தாங்க இருந்தது. இப்போது காவேரி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக ஒரு ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க. அது கடைசியில் பார்த்தோன்னா அது விஜயோட ஃப்ரெண்டு ஆஃபீஸாக இருக்குங்க. இங்கே காவேரி விஜயோட ஒய்ஃபுன்னு சொல்லிட்டு நல்லாவே இங்கே அவருக்கு தெரியுது. அதாவது நம்ம விஜயோட ஃப்ரெண்டுக்கு. உடனே விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்கிட்ட கன்வே பண்ணுறாங்க. இந்த மாதிரி உன்னோட மிஸ்ஸஸ் வந்து இங்கே ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூக்கு வந்திருக்காங்கடா என்னோடய ஆஃபீஸ்க்கு, இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. கைகால் வந்து அப்படியே ஓடவே இல்லை. ஏன்னா நம்ம காவேரியை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வித சந்தோஷத்தில் தான் இருக்கிறாரு. இங்கே எதுவுமே அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து அவர் சரியான பதில் சொல்லாமல், சரி நீ ஒன்று பண்ணு, நான் வர்ற வரைக்கும் அவங்கள அங்கேயே இருக்கிற மாதிரி பண்ணு, நான் சீக்கிரம் வந்து கிளம்பி வந்துடுறேன் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இங்கே விஜய் சொன்ன மாதிரியே அவர் ஃப்ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே இன்டர்வியூ எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம காவேரியை இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அப்படியே பார்த்தீங்கன்னா மாசாக என்ட்ரி கொடுக்குறாரு. இங்கே காவேரி கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க நம்ம விஜய் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் ஸ்ட்ரென்த் என்ன, உங்கள் வீக்னஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொஸ்டின் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம தரமாக ஒரு பதில் சொல்கிறாரு விஜய். எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சடனாக நம்ம காவேரி பின்னாடி திரும்பி பார்க்கும்போது நம்ம விஜய் நிற்கிறாங்க. ஒரு வித சந்தோஷமாக தான் இருக்குது காவேரிக்கு. ஆனால் எதையுமே காவேரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வெளியே காட்டிக்கல. எந்த அளவுக்கு நம்ம காவேரி விஜயை மிஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து தனியாக பேசுகிறாங்க. அப்போ விஜய் இருந்துக்கிட்டு, எதுக்காக காவேரி என்னை விட்டு போன, என்னை விட்டு நீ சந்தோஷமாக இருக்கியா சொல்லு, நான் எவ்வளோ மிஸ் பண்ணுறேன்னு தெரியுமா, நீ இல்லாமல் எனக்கு அந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு நம்ம விஜயை கடுப்பேற்றி பார்க்குறாங்க. எனக்காக எதுக்கு ஃபீல் பண்ணுறீங்க, அதான் உங்களுக்கு தான் வீட்டில் வெண்ணிலா இருக்கால, அப்புறம் என்ன, சந்தோஷமாக இருங்க நான் இல்லாமல் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து விஜய்க்கு கொஞ்சம் லைட்டாக கோவம் தான் வருது. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து பெருசாக காட்டிக்கல. நம்ம காவேரி கிட்ட, ஏம்மா காவேரி இப்படி பேசுகிற, புரிஞ்சுக்கோடி, என் மனசில் நீ தாண்டி இருக்க, உன்னை நான் எங்கே வச்சுருக்கேன்னு தெரியுமா, இங்கே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட்டை காட்டுறாரு. இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. ரொம்பவே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக தான் வந்து இருக்குது அந்த இடத்துல வந்து. ஆனால் காவேரி எதுவுமே வந்து அவங்களோட அன்பை வெளிப்படுத்தலை, கொஞ்சம் கூட ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் நிற்கிறாங்க. அவங்க ஃபேஸை பார்த்தாலே நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் வந்து இன்றைக்கி நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஓப்பனாக காவேரி கிட்ட நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. இதுக்கு தான் நம்ம ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஒரு வழியாக இன்னைக்கு போட்டு உடச்சிட்டாருப்பா. இதுக்கப்புறம் வந்து நம்ம காவேரிக்கு குழப்பமே இருக்காது. விஜய் ஒரு ஒரு தெளிவு கொடுத்துட்டாரு. இனி இதை பற்றி வந்து அவங்களுக்கு யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இத்தனை நாள் வந்து விஜய் வந்து ஸ்ட்ரெயிட்டாக எதுவுமே பதில் சொல்லாதனால தான் காவேரி ரொம்பவே ஒரு குழப்பத்தில் இருந்தாங்க. இன்றைக்கி அதுக்கான ஒரு தெளிவு அவங்களுக்கு கிடச்சிருச்சு. இன்னுமே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நிறையா பேசுகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு ஒன்றே ஒன்று தான் சொல்கிறாங்க, இதுக்கப்புறமும் நான் வந்து என் அம்மாவை கஷ்டப்படுத்த முடியாது, அவங்க என்னால் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், இப்போ நடந்த விஷயங்கள்னால அவங்க ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்காங்க, இனி என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா அவங்க சந்தோஷத்தை இனியும் வந்து கெடுக்கிறதுக்கு விரும்பலை, நான் அவங்கள நல்லா பார்த்துக்கணும் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல விஜய் இருந்துக்கிட்டு வந்து நம்ம காவேரி சொல்கிறத வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிறாரு. ஆல்ரெடி வந்து தெரியும் காவேரி வந்து அவங்க ஃபேமிலிக்காக தான் வந்து விஜயை விட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து அவர் அதை மென்ஷன் பண்ணி தான் பேசுகிறாரு. எனக்கு நல்லாவே தெரியும் காவேரி, நீ வந்து நீ எதுக்காக உன் ஃபேமிலியோட இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நீ சொல்லு, நீ வந்து விருப்பம் இல்லாமலாம் வந்து போகலை தானே, என் மேலே கோவம்லாம் உனக்கு இல்லைல்ல, உங்கள் அம்மாவுக்காக தானே இப்போ நீ என்னை விட்டு போன, நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கான பதில் நம்ம காவேரி சொல்லாமல் அப்படியே வந்து எனக்கு டைம் ஆகிடுச்சு, நான் வீட்டில் சொல்லிட்டு வந்தேன், 2 ஹவர்ஸில் வந்துடுவேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. இந்த இடத்துல விஜய்னால எதுவுமே வந்து பேச முடியலை. ஏன்னா காவேரி அந்தளவுக்கு விஜய் கிட்ட வந்து கோவமாக நடந்துக்கிட்டாங்க. உங்களுக்கு உங்களோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம், மற்றவங்க ஃபீலிங்ஸை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை, மற்றவங்க கஷ்டப்பட்டா என்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுனனால நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சரி நீ போ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஆனால் அவர் மனசார சொல்லலை, வாய் வார்த்தையாக தான் வந்து சொன்னார். உடனே இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி கிளம்புற ஸ்டேஜில் வந்து நம்ம விஜய் காவேரி பெரிய மனசு இல்லாமல் இப்படி கையை பிடிச்சி இழுக்கிறாரு. கையை பிடிச்சி பார்த்தீங்கன்னா அவர் கையில் வச்சு ஒரு மாதிரி அப்படியே கையை தடவி விட்டுருக்காரு காவேரி கையை. இங்கே ஒரு மாதிரி ஃபீலிங்ஸோட நம்ம விஜயவே நம்ம காவேரி பார்க்குறாங்க. ரொம்பவே இதெல்லாம் எமோஷ்னலான ஒரு சீன் தான். ஆனால் வந்து காவேரி அப்போ கூட பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பதில் சொல்லலை, பேசலை. ஆனால் நிறையா அன்னைக்கான சீனில் பார்த்தீங்கன்னா சில பல ரொமான்ஸ்லாம் போச்சு. ஏதோ தன்னோட வீடுன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் நினச்சிட்டாரு போல், அந்தளவுக்கு நம்ம காவேரி கிட்ட வந்து நடந்துக்கிட்டாரு. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியுமே அதை சொல்லியிருந்தாங்க, இது ஒன்றும் உங்கள் வீடு கிடையாது, இது ஆஃபீஸு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே விஜய் இருந்துக்கிட்டு சரி அப்போ வா வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டுருந்தாரு. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே வேறு லெவல்னு தான் சொல்லலாம். ரொம்பவே சூப்பராக இருந்தது இன்றைக்கான எபிசோட்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி அப்புறம் போயிடுறாங்க. ஒரு மாதிரி நம்ம விஜய் அப்செட்டாக இருக்கிறாரு. இப்போ வந்து நம்ம விஜயோட ஃப்ரெண்டு வராங்க. இந்த மாதிரி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி என் ஒய்ஃபுக்கு எனக்கு சண்டை பிரிஞ்சுட்டோம் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க.
என்னடா உன் அம்மா வீட்டில் தானே இருக்காங்க, நீ பிரிஞ்சிட்டோன்னு எதுக்கு சொல்கிற, உன் அம்மா வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லு, உன் மேலே இருக்கிற கோவத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே, ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான், இனிமேல் நான் இதையே ஃபாலோ பண்ணுறேன், இப்படியே வந்து சொல்கிறேன், என் ஒய்ஃபு என் மேலே இருக்கிற கோவத்தில் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, திரும்பி வந்துடுவாள், சரி இப்படியே நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணிகிட்ருக்கிறாரு. கொஞ்சம் அவர் அந்த ஹாப்பி மோடில் பார்க்குறதுக்கு நமக்குமே ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு காவேரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க, ஒரு மாதிரி சந்தோஷமும் பட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு விஜயோட முடிவு, விஜய் மனசில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களே, அதனால தான். இப்போ போன ஒர்க்கு என்னாச்சு, வேலை என்ன கிடச்சிச்சா, இன்டர்வியூவில் என்ன செலக்ட் ஆகிட்டியா, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் ஏகப்பட்ட கொஸ்டின், அதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா இங்கே அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொதப்பிட்டுருக்குறாங்க. இதை வந்து கங்கா நல்லாவே கண்டுபிடிச்சிக்கிட்டாங்க. சரி இதை பற்றி அவகிட்ட அப்புறம் கேட்டுக்கலாம், என்னமோ வந்து பொய் சொல்கிறா அது மட்டும் தெரியுது, தனியாக பேசிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துக்கிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ எதுனாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அவர் ஒரு முடிவோட ஒரு பக்கா பிளானில் இருக்கிறாரு. இங்கே அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட இந்த மாதிரி உன்னோட ஆஃபீஸில் எம்டி சீட் தான் நம்ம காவேரியை கொடுக்கணும், நீ அவளுக்கு ஃபோன் போட்டு சொல்லு அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. இங்கே அவரோட ஃப்ரெண்டுக்கு செம காமெடியாக இருக்குது, என்னடா நீ சொல்கிற, ஒரு ரிசப்ஷன் இன்டர்வியூக்கு வந்தவங்கள எப்படா எம்டியாக ஆக்க முடியும், இதெல்லாம் நியாயமாடா, என்னடா என்னை வச்சு காமெடி பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சரி அது வேணாம், வேறு எது ஒரு ஒரு பெரிய ஒரு போஸ்டிங்காக எதுனாலும் காவேரிக்கு கொடுக்கணும், நீ எதுவுமே பண்ண வேணாம், இதை மட்டும் பண்ணு, நான் மாதம் மாதம் என்ன சம்பளம் அதை நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு கால் பண்ணி அவரோட ஃப்ரெண்டு வந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது, வேக்கண்ட் இருக்குது, நீங்கள் வரீங்களா, உங்களுக்கு செலக்ட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் ஓகேவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நல்லாவே வந்து நம்ம காவேரி புரிஞ்சுக்கிட்டாங்க, இது எல்லாமே விஜயோட வேலை தான், அவரோட பிளானாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயோட ஃப்ரெண்டு அப்படியே சொதப்பல் தான் எல்லாமே, கொஞ்சம் சரியாகவே பேசலை, அதை வச்சு நம்ம காவேரி புரிஞ்சுக்கிட்டாங்க. அதெல்லாம் எனக்கு எந்த ஒர்க்கும் தேவையில்ல, உங்களை யார் இப்படிலாம் பேச சொல்கிறான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், இப்போ கூட நீங்கள் ஸ்பீக்கரில் போட்டு தானே பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி வந்து கரெக்டாக நம்ம காவேரி வந்து கெஸ் பண்ணி சொல்லிடுறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு ஒரே இதாக போயிடுது, காவேரினா கொக்கா அப்படின்னு தாங்க இருக்குது. ஒரு வழியாக வந்து நம்ம விஜய் தான் எல்லாத்துக்கும் காரணம், இந்த வேலைக்கு பின்னாடி விஜய் தான் இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னமும் நம்ம விஜய் வந்து பல அட்டகாசம் பண்ணுறாங்க. நம்ம காவேரியை வந்து வேற ஒரு ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூக்கு வர சொல்லி அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம காவேரிக்கு டவுட்டு வருது. இந்த மாதிரி அவங்க பேசும்போதே.
கடைசியாக நம்ம காவேரி ஒர்க்குக்கு போவாங்களா, இல்லை விஜய் தொல்லை தாங்க முடியாமல் வீட்டிலேயே இருக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே காவேரியோட புது வீடு ஷிஃப்டிங், அதாவது எல்லா பொருட்களையுமே எடுத்து வச்சு எல்லாமே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. சீக்கிரமே பார்த்திங்கன்னா காவேரி ஃபேமிலி வந்து புது வீட்டுக்கு போக போகிறாங்க. அங்கே தான் பார்த்திங்கன்னா இன்னுமே நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர அட்டகாசம் பண்ண போகிறாரு. அதுக்கான எபிசோடுக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தரமாக வெயிட் பண்ணலாம். ஏன்னா அதெல்லாம் செம்மையாக இருக்க போது. நம்ம விஜய் வந்து நம்ம காவேரியை இம்ப்ரெஸ் பண்ண, அவங்க ஃபேமிலியை இம்ப்ரெஸ் பண்ண என்னென்ன சேட்டைகள்லாம் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு தெரியலை. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்காத பல விஷயங்கள்லாம் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு பண்ண போகிறாரு மட்டும் நல்லாவே தெரியுது. ஆனால் அது ஒரு அழகு தாங்க. விஜய் அந்த பேசுகிற நக்கலாக இருக்கட்டும், அது ஒரு மாதிரி பேசுகிறாரு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து வேறு லெவல்னே சொல்லலாம். அதை பார்க்கும்போது நம்ம ரசிக்கணும்னு சொல்லிட்டு தான் தோணுது. பார்க்கலாம் வெயிட் பண்ணி என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு.